சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சில விஷயங்களை பற்றி சொல்லத்தான் வந்தேன். நீ தைரியமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் முழுமையாக கேள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது அப்போதுதான் புரியும். சில நபர்களை உன்னால் அப்போதுதான் அடையாளம் காண முடியும். அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறவும் முடியும். புரிகிறதா? முழுமையாக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும். என்னுடைய குழந்தையே, நீ எப்பொழுதுமே பரபரப்பாக வேலைக்கு செல்வாய். அங்கு உட்காரக்கூட நேரம் இல்லை என்றாலும் நீ என்ன செய்வாய்? உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இருப்பாய், எடுக்காமல் செய்வாய். ஆனால் பார்த்தால் உனக்கு அங்கு எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது. முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய உழைப்பை ஒருவன் திருடிவிட்டு அவன்தான் எல்லாவற்றையும் செய்தது போல காட்டிக்கொள்வான். அதை தான் எல்லோரும் நம்புவார்கள். ஆனால் நீயே போய் இல்லை, இது நான் தான் செய்தேன், இதற்கான பெருமையும் இதற்கான நல்ல விஷயமும் எனக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும் நீ அதெல்லாம் செய்திருக்க மாட்டாய் என்று சொல்லி உன்னை காயப்படுத்துவார்கள். ஒருவன் தந்திரமாக நீ செய்யும் அனைத்து விஷயங்களையும், வீட்டில் உள்ள விஷயங்களாக இருக்கலாம், வேலையில் இருக்கும் விஷயங்களாக இருக்கலாம், தந்திரமாக நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி எடுத்து அவன் செய்கிறான். அதை பார்ப்பவர்கள் அவன்தான் செய்கிறான் என்று நினைக்கிறார்கள். அதை சரியாக உற்று பார்த்தார்கள் என்றால் அது செய்வது எல்லாம் நீ அல்ல, பெயர் வாங்குவது மட்டும்தான் அவன், உழைப்பு எல்லாம் நீதான் போடுகிறாய் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இங்குதான் யாருக்குமே எதுவுமே தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நேரம் இல்லையே. ஒருவரை குறை கூற வேண்டும் என்றால் உடனடியாக வந்து கூறு. நபர்கள் ஒரு நல்ல விஷயத்தில் தட்டி கொடுக்க வேண்டும் என்றால் யாருமே வந்து தட்டி கொடுப்பது இல்லையே. எவ்வளவு பெரிய விஷயம் குறை சொல்ல எல்லோருக்கும் நேரம் இருக்கிறது. ஆனால் அதுவே ஒரு விஷயத்தை தட்டி கொடுத்து முன்னேற்ற பாதையில் போ என்று சொல்ல இங்கு யாருக்கும் வரவில்லை. ஏன் தெரியுமா? அவர்களிடத்திற்கு நீ வந்து விடுவாயோ என்று பயம்தான். தவறு என்ற பொழுது உடனடியாக இது தவறு, இது தவறு என்று சொல்ல வருகிறார்கள். ஆனால் அதுவே தவறே இல்லாத பொழுது இது நீ சரியாகத்தான் செய்திருக்கிறாய் என்று தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்ல இங்கு யாருக்கும் மனம் கிடையாது. அதனால் ஒன்று தெரிந்து கொள், உன்னை யார் தட்டி கொடுத்தாலும் அதை நினைக்காதே. யார் தட்டி கொடுக்கவில்லை என்றாலும் அதுவுமே நினைக்காதே. எதையுமே மனதில் நினைக்காமல் இருந்தால் அதுவுமே சந்தோஷமாக தட்டி கொடுத்தால் என்னை, தட்டி கொடுக்காவிட்டால் என்ன? உன்னுடைய வேலையை நீ செய்ய போகிறாய், அது மட்டும்தான். இன்னொரு விஷயத்தை நானும் ரொம்ப நாளாகவே கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். செய்வது எல்லாம் நீ, ஆனால் மேல் இருப்பவன் நான் தான் செய்தேன் எல்லாவற்றையும் என்ற ஒரு அங்கீகாரத்தை அவன் பெறுகிறான். அப்பொழுது உன்னுடைய மனதில் எல்லா விஷயத்தையும் செய்கிறோம், ஆனால் பேர் எடுப்பது மற்றும் வேறொருவன். இதுதான் நம்முடைய தலையில் எழுதி இருக்கிறதா சாயப்பா? என்னமோ நம்மை காப்பாற்றுவார் காப்பாற்றுவார் என்று நினைத்தாய், நம்மை காப்பாற்றவே இல்லையே, நம்மை இந்த அளவுக்கு சோதிக்கிறார் என்ற ஒரு எண்ணமெல்லாம் வருகிறது தானே. என்னுடைய குழந்தையே, உன்னுடைய உழைப்பை திருடி கொண்டு சந்தோஷமாக இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவன் ஒரு கஷ்டம் கூடப்படாமல் அடுத்தவனுடைய உழைப்பில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ரொம்ப நாளைக்கு சந்தோஷமாக இருப்பது கிடையாது. அவனவன் உழைக்க வேண்டும், அவனவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். யாரோ உழைப்பார், யாரோ அதை அனுபவிப்பார்களா? இது எந்த விதத்தில் நியாயம் குழந்தையே? உன்னுடைய உழைப்புக்கான ஒரு நல்ல விஷயம் உனக்கு கிடைக்கும், நல்லதொரு பெயர் உனக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் சோதித்து கொண்டே இருக்கும், கவலைப்பட்டு கொண்டே இருக்க வைக்கும் என்று நினைக்க வேண்டாம். காலம் எப்பொழுதும் மாறும். மாறினால் அதுவும் எப்படி மாறும் என்றால் அசுர வேகத்தில் மாறும். ஒரு முறை உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு நல்ல விஷயத்தை நான் காட்டிவிட்டேன் என்றால் உனக்கெல்லாம் புரிய ஆரம்பித்துவிடும். நீயே பார்ப்பாய், உன்னுடைய வாழ்க்கையில் நீ உழைத்து கொண்டிருக்கும் எல்லா விஷயத்திற்கும் நிச்சயமாக உனக்கு ஒரு அங்கீகாரங்கள் கிடைக்கும். உன்னுடைய உழைப்பை அவன் எடுத்துக்கொண்டு தேவையே இல்லாமல் உனக்கு மனவலியை அவன் தருகிறான். உன்னுடைய வாழ்வில் அனைத்துமாகவே நான் இருப்பதினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நீ எதனால் மனவேதனையில் இருக்கிறாய் என்பது தெரியும். எனக்கு தெரிந்து அதற்கான எல்லா விஷயங்களையும் நான் மாற்றி மாற்றி கொடுக்க ஆரம்பித்து விடுவேன். இப்பொழுது கூட உன்னுடைய கண்ணீரை துடைக்கத்தான் நான் வந்தேன். எத்தனை நாள் தான் நானும் ஒன்று உன்னுடைய எதிரில் இருப்பவன் மாறுவான் என்று காத்திருப்பது. அவன் ஒரு முறையை ஒரு முறை ருசியை பார்த்து விட்டான். அவன் எதுவுமே செய்யாமல் உன்னிடம் இருக்கும் எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கொண்டு உட்கார்ந்திருந்து சாப்பிடுவதை கற்றுக்கொண்டால் அது நீ முதலில் செய்த தவறு. அவர் உன்னுடைய உழைப்பை திருடுகிறான் என்ற பொழுது முதலில் அவனை நீ சற்று எச்சரிக்க வேண்டும். நான் தானே செய்தேன், நான் தான் என்னுடைய அங்கீகாரத்தை பெறுவேன் என்று நீ விட்டு விட்டு கொடுக்க அவனுடைய வாழ்க்கை உயர்ந்து விட்டே போய்விட்டது. அவன் எதுவுமே செய்ய மாட்டான், நீ எல்லாம் செய்வாய். ஆனால் பெயர் எடுப்பதோ அவன். இனிமேல் ஒன்று தெரிந்து கொள், நீ வேலை செய்தால் அதற்கான அங்கீகாரம் உனக்குத்தான் கிடைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு அல்ல. அதே போல உனக்கு என்னத்தான் கொடுக்க வேண்டுமோ, உனக்கு இந்த சாயப்பாவாகிய நான் எந்த அளவு நீ செய்யும் வேலையில் உயர்வை தர வேண்டுமோ, பண விஷயத்தை தர வேண்டுமோ, பதவியின் உயர்வை தர வேண்டுமோ, அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டுமோ, அது அனைத்தையும் தருவேன். இனிமேல் யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது, எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை தொந்தரவும் செய்ய முடியாது. பொன்னான என்னுடைய குழந்தைக்கு இனிமேல் எல்லாமே பொன்னானதாகத்தான் மட்டும்தான் நடக்கும். காலம் முழுவதும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
சொல்லப்போனால் சில விஷயங்கள் உனக்கு நடக்காமல் இருந்தது. அது மட்டுமல்லாமல் இத்தனை நாள் கவலைப்பட்டாய் அல்லவா? நான் உழைக்கின்றேன், ஆனால் வேறொருவர் பெயர் எடுத்து கொண்டிருக்கின்றார், எப்படி இதெல்லாம் மாறும் என்று. இதெல்லாம் மாற ஆரம்பிக்கும் குழந்தையே, பொறுத்திருந்து எவ்வளவு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மாற ஆரம்பித்திருக்கிறது என்று பார். ஏனென்றால் நிறைய விஷயங்களை நீ தனியாளாக இருந்து சந்திக்கின்றாய். ஒவ்வொரு விஷயங்களையும் தனியாளாகவே இருந்து நீ செய்து ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி அடைந்திருக்கின்றாய். அதனால்தான் சொல்கின்றேன், உன்னால் எல்லாம் முடியும் என்று. இப்பொழுது முன்புதான் தனியாக இருந்தாய், இப்பொழுது நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் உனக்கும் நான் பெயரையும் புகழையும் வாங்கித் தருவேன். எந்த ஒரு நிலையிலும் சாயப்பா செய்வார், சாய் ஏமாற்றி விடுவாரா என்ற ஒரு சந்தேகம் உனக்கு வேண்டாம். நிச்சயமாகவே சாயப்பா செய்வேன், நல்லது மட்டும்தான் செய்வேன். ஒரு காலமும் என்னுடைய குழந்தை ஒரு காலமும் என்னுடைய குழந்தைக்கு கெட்டது செய்ய மாட்டேன். தடைகளை எல்லாம் உடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னை நிம்மதிகரமாக வாழ வைப்பேன். தேடி தேடி அலைகிறாய் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக. தேடி தேடி அலைந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுதெல்லாம் நடுவே வேறொருவன் வந்து உன்னுடைய உழைப்பை எடுத்துக்கொள்கின்றார். இனிமேல் அது போன்ற எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் இன்பத்தை தருகிறேன், சகல ஐஸ்வர்யங்களையும் தருகிறேன். எந்த ஒரு நிலையிலும் யாரிடமும் நீ ஏமாந்து போக முடியாத அளவுக்கு உனக்கு நிறைய விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் முடித்து சந்தோஷங்களை துவக்கி வைக்கிறேன். வாழ்க்கையில் ஒருவனுக்கு தெய்வங்களாக பிடித்ததை தருவதை விட அவனவன் வாழ்க்கையில் என்னென்ன பிடிக்குமோ அதை செய்தால்தான் முதலில் சந்தோஷப்படுகிறார்கள். இதுவரைக்கும் நான் நிறைய விஷயங்கள் செய்தேன், ஆனால் எதுவுமே உன்னுடைய மனதில் நிற்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? உனக்கு பிடித்ததை நான் என்ன செய்யவில்லை என்பதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையை நீ உழைக்கிறாய். உழைக்காமல் எல்லாம் நீ கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் நீ உழைக்கிறாய், ஆனால் அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற ஒரு கவலை இருக்கிறது. ஆனால் இனிமேல் அந்த கவலை தேவையே அல்ல. உனக்கான அங்கீகாரம், சந்தோஷம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் இங்கிருந்து உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கின்றேன். தேவையானதை என்னிடம் கேள். நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் என்னிடம் ஒரு நல்லதொரு தீர்வு கிடைக்கிறது. காலம் முழுவதும் உனக்கு இந்த சாயப்பா முன்னும் பின்னும் பாதுகாப்பாகவும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் தொந்தரவு கொடுக்காமலும் நல்லபடியாகவே இருக்கச் செய்வேன். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.